சேனலுக்கு உங்களை அன்போடு வரைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முளைக்கீரை துவட்டல், அப்புறம் அவசர குருமா. அதுக்கு காஞ்ச மிளகா, அதாவது வத்த மிளகா, சீரகம், கடுகு சேர்த்து தாளிச்சிருக்கேங்க. எங்கள் வீட்டில் இதே மாதிரி தான் நாங்கள் வந்து கீரை பொரியல் பண்ணுவோம். கீரை வந்து நல்லா வதங்கி வேகட்டோங்க. தண்ணியை ஊற்ற வேண்டாம், நம்ம அந்த அலசின தண்ணியே போதும். அதில் கூட பாருங்கள், நான் நிறையா தண்ணி சேர்க்கலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் இது எல்லாத்தையுமே ஒன்று ரெண்டாக லைட்டாக ஊற வச்சு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை தான் நம்ம கடைசியில் சேர்க்க போகிறோம். முதல் வந்து கீரை வேகணும், வெந்த பிறகு தான் நம்ம இதை சேர்க்கணும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அவசர குருமா, அது வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. அவசர குருமாக்கு வெங்காயம், தக்காளி, தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு சேர்த்து அரைச்சிட்டு உருளைக்கிழங்கு, பட்டாணி எல்லாத்தையுமே குக்கரில் மொத்தமாக சேர்த்து கூட்டிட்டு தாளிதம் பண்ணி கொதிக்க வச்சா போதும், அவசர குருமா ரெடி ஆகிடும். முளைக்கீரை வெந்து வந்தாச்சுன்னா இப்போ நம்ம அலசி வச்சு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து சிம்மில் வச்சு பச்சை வாடை போக புரட்டி எடுக்கணும். கடைசியாக தான் நம்ம உப்பு சேர்க்கணும். லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா முளைக்கீரை பொரியலுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கீரைங்களுக்கு எப்போவுமே கொஞ்சமாக தான் உப்பு சேர்க்கணும். ஏன்னா கீரை வந்து நல்லா சுருங்க ஆரம்பிக்கும். அதனால் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்ம போட வேண்டாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குருமாக்கு, அவசர குருமாக்கு தாளிக்கிற வெறும் சோம்பு, இலை, பிரியாணி இலை மட்டும்தான். இப்போ பார்த்திங்கன்னா முளைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அவசர குருமாவும் ரெடி ஆகிடுது. நல்லா உருளைக்கிழங்கு பட்டாணி மிதப்பு ஒரே வேலையாக நமக்கு முடிஞ்சிடும். அதுக்கு உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் தேவைப்படுது, உப்பு போட்டுக்கலாம்.
டிஃபன் வந்து சப்பாத்தி அவசர குருமா தாங்க. சப்பாத்தி மாவை பசைஞ்சிட்டேன், செஞ்சு இங்கே வச்சுருக்கேன். சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். சப்பாத்தி மாவை பிசையும் போது சப்பா கோதுமை மாவு போட்டுக்கோங்க. அதோட அரை ஸ்பூன் சர்க்கரை, எண்ணெய், உப்பு சேர்த்து ஸ்பூனில் கலக்கிக்கோங்க. அப்புறம் ஸ்பூனாலேயே தண்ணியை விட்டு நல்லா கலக்கிட்டு சாதம் பிசைனா பிசைஞ்சிட்டு அப்புறம் கையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து திரட்டினோன்னா நமக்கு ஒட்டவே ஒட்டாதுங்க. கையில் ஒட்டாது, கரெக்டாக பக்குவமாகவும் நமக்கு பிசைய முடியும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பரான samayal வந்து முடிஞ்செடுத்துங்க. பார்த்திங்கன்னா சா அரிசி ஊற வச்சுருக்கேன், ஒரு பதினோரு மணியாக வச்சுக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா முளைக்கீரை பொரியல் வச்சுருக்கேன். சப்பாத்தி காலைக்கு சப்பாத்தி வச்சுருக்கேன், அதுவும் ஹாட் பேக்கில் போட்டு சுட்டு வச்சுட்டேன். இந்த பக்கம் குருமா, அவசர குருமா வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப தண்ணி தாகம் எடுக்குது இந்த வெயில் காலத்தில், நான் தண்ணி தாகம் அடங்கலை அப்படின்ற பட்சத்தில் மண்பானை தண்ணி கொடுங்க. ஃப்ரிட்ஜு தண்ணி வந்து ரொம்ப கெடுதி, அது எவ்வளோ குடித்தாலும் உங்களுக்கு தாகம் தீராது. மண்பானை தண்ணின்றது உங்களுக்கு தாகம் தீர்க்கும். அதுபோல் நீர் மோர் குடிங்க, வேறு எந்த பானகமும் குடிக்க வேண்டாம். நீர் மோர், நம்ம கழனி தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க, முதல் நாள் சாதத்தில் ஊற்ற வைக்கிற தண்ணி, அதெல்லாம் சூட்டை அடக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நமக்கு நல்ல தெம்பையும் கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.